ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் ஷேர் பண்ணால் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் என்ன பார்க்க போகிறீங்கிறத ஷேர் பண்ணுறேன். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் தமிழ் மாதத்தில் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதம் முடிந்து ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடக்குது. இந்த புரட்டாசி மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிக மிக முக்கியமான மாதம், எச்சரிக்கையான மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் ஏன் இப்படி எச்சரிக்கை சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான கிரகங்கள் வந்து சேருது. இதில் சுழற்றி அடிக்கிற மாதிரி சுக்கிரன் வலுவாக வந்து அமர்றாரு. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். சுழற்றி அடிக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு வலுவாக எங்கே இருக்கிறாரு, அதனால் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத அசரீரி வாக்கு மூலிமா தெரிஞ்சு பயன்பெறலாம். நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய பெரிய பெரிய அதிர்ஷ்டத்துக்கும் முக்கியமான இழப்புகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்ததுன்னா பெரிய அதிர்ஷ்டத்தை பெற முடியும். அதே நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பெரிய இழப்பு ஏற்படும். ஸோ பெரிய அதிர்ஷ்டம், பெரிய இழப்பு, இது எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். அதை புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டாவே பல ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். இப்போ மிதுனம் ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த புரட்டாசியில் கிரகங்கள் எப்படி அமைந்து போகுது அப்படிங்கிறதையும், இந்த பத்து நாட்கள் நீங்கள் என்ன மாதிரி நடந்துக்கணுங்கிறதையும் உங்களுக்கு கிளியராக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் மிதுன ராசிக்காரங்க பாருங்கள். புரட்டாசியில் உங்களுக்கு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது இருந்ததுன்னா இந்த பத்து நாட்கள் கவனமாகவும் இருங்க. உங்கள் ராசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆவணி மாதம் நிறைவடைந்து புரட்டாசி மாதம் தொடங்கிருச்சு. இந்த புரட்டாசியில் பல முக்கிய கிரகங்கள் பயிற்சிகள் நடைபெறுது. ஆக்சுவலி கன்னி ராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்குது. ஸோ இதனால் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது.
உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி இருக்கணுங்கிறத குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் ஜோதிடர்கள் சொன்னதை விரிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன், தெரிந்து கொள்ளுங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆகும். இந்த பயிற்சியானது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களை கொடுக்கும். ஆவணி முடிந்து புரட்டாசி மாதம் தொடங்கும் போது கன்னி ராசியில தான் சூரியன் ஃபஸ்ட்டு வருவார். அதனால் இது கன்னி மாதம், அப்புறம் புரட்டாசி மாதம் என்றெல்லாம் அழைக்கப்படும். செப்டம்பர் பதினேழாம் தேதி பெருமாளுக்கு உகந்த புதன்கிழமை ஏகாதேசி அன்னைக்கு இந்த புரட்டாசியானது இந்த டைம் பிறந்தது. அதுவே ரொம்ப விசேஷம். ஆக்சுவலி சூரியனும் புதனும் இணைந்து இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் அமர்வாங்க. அப்புறம் சுக்கிரனும் கேதுவும் பஞ்சமஸ்தானம் எனக்கூடிய சிம்ம ராசியில் அமர்றாங்க. சனி வக்ரம் பெற்று சனி வக்ர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழல் அமைந்திருக்கு. சூரியனால் சனி பாதிக்கப்படக்கூடிய நிலை இருக்கு. ஸோ குரு மிதுனத்திலையும் ராகு கும்பத்திலையும் அமர்றாங்க. ஸோ இந்த மாதிரி தான் கிரகங்கள் உங்களுக்கு வலம் வருது. இதில் புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருமாள். ஸோ புரட்டாசியில் பசுமாடுகளுக்கு மீன்களுக்கு அன்னதானம் கொடுப்பது உங்கள் ராசிக்கு அற்புதமான பலன்களை தரும். அதுக்கப்புறம் சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது நன்மை பயக்கும். இந்த புரட்டாசியில் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு நல்லது நடக்கும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புரட்டாசியில் இதெல்லாம் செய்ய பாருங்கள். இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத வாங்க பார்ப்பீங்க. மிதுன ராசி மிருகசீட மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. வாழ்வில் குறிக்கோள் எது என்பதை தெரிந்து கொண்ட உங்களுக்கு இந்த நாட்கள் போராடி வெற்றி பெறணும். எந்த ஒரு செயலையும் இந்த டைம் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். எதிர்பார்ப்பு குரு பகவானால் நிறைவேறக்கூடும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் உங்களிடமே வந்து சரணடைவாங்க. வழக்கு விவகாரம் சாதகமாகும். அதுவும் முற்பகுதியில் உங்கள் ராசிநாதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து கொள்வீங்க. ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் வரும். புதிய இடம் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். விரைய செலவுகளும் ஒரு சிலருக்கு காத்து கொண்டிருக்கு. ராசிக்குள் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் ஏதேனும் சின்ன சின்ன பிரச்சனை, உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவாக நிதானமாக செயல்படுவது, பிறர் அனுசரித்து செல்வது இந்த டைம் உங்களுக்கு நல்லது. சுக்கிர பகவான் சஞ்சரிப்பதால் வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீங்க. மேலை நாட்டு முயற்சிகள் இந்த டைம் லாபத்தை உண்டாக்கும். ஸோ உங்களுக்கு பரிகாரம் வந்து திருவல்லிக்கேணி வெங்கடேச கிருஷ்ணரை வழிபாடு செய்தீங்கன்னா வாழ்வில் வளம் உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரங்க செய்திடுங்க. நெக்ஸ்ட்டு திருவாதிரையில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஆற்றலும் புத்திசாலித்தனமும் கொண்ட உங்களுக்கு இந்த நாட்கள் வந்து உங்கள் முயற்சிக்கு ஏற்றதாக இருக்கும். உங்கள் ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு செயலையும் கவனம் தேவை. அவசர வேலை எதுவாக இருந்தாலும் அதில் கவனம் தேவை. ஜீவனஸ்தானத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் வரும். வெளிநாட்டு தொடர்பு நன்மை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி சங்கடம் விலக ஆரம்பிக்கும். சூரிய பகவான் சஞ்சரித்து வருவதால் வேலை பளு ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கேற்ற வருமானம் இருக்க செய்யும். குரு பகவானுடைய பார்வையால் சங்கடம் இல்லாமல் சாதுரியமாக செயல்பட்டு முன்னேற்றம் அடைய முடியும். அப்புறம் உங்களுக்கு சுக்கிரன் ஐந்தாவது இடத்துல சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த வருமானம் வரும். வியாபார முன்னேற்றம் அடையும். வாழ்க்கை துணையால் அனுகூல லாபம் ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். உங்கள் ராசிநாதன் புதன் நான்காவது இடத்துல சஞ்சரிப்பதால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீங்க. கல்வியாளர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். அரசியல்வாதிகள் உங்கள் செல்வாக்கு உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். புதிய பொறுப்பு பதவி என்ற நிலை ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை மறையும். புதிய சொத்து வாங்க முயற்சித்தவருடைய கனவு நனவாகும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் வைகுண்டநாதரை வழிபாடு செய்யணும். நினைத்தது நிறைவேறும். நெக்ஸ்ட்டு புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த மிதுனம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கை பற்றிய ஞானமும் கல்வி அறிவும் கொண்டு பிறருக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் யோகமாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை வந்து மூன்றுமே உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். சுகஸ்தானத்திற்கு அவருடைய பார்வை உண்டாவதால் நெருக்கடி விலகும். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். வீடு கட்டுவதற்காக நீண்ட நாட்களாக திட்டமிட்டு வந்தபோதும் அது நிறைவேறாமல் போயிருந்த நிலையில் அதற்குரிய வாய்ப்பு உண்டாகும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாக ஏற்பட்ட விரோதம் போட்டிகள் மறையும். வழக்கு சாதகமாகும். மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து புகழ் எல்லாமே வந்து மீண்டும் வெளிப்படும். சமூகத்தில் மரியாதைக்குரிய நபராக வெளிவருவீங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ள முடியும். உங்களுடைய திறமை வெளிப்படும். சாதுரியமாக செயல்படக்கூடிய நிலை உண்டாகும். இழுப்பறியாக இருந்த வரவு வரும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை உண்டாகும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி வெற்றியாகும். ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் சஞ்சரிப்பதால் கோபம் வெளிப்படும். நிதானமாக செயல்பட்டிங்கன்னா அதனால் நன்மைகள் காண வேண்டியதாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு யோகமாக இருக்கும். திட்டமிட்டு செயல்படுபவர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். நீங்கள் பரிகாரம் குரு பகவான வழிபாடு செய்யணும். நன்மை அதிகரிக்கும்.
ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப சுழற்றி அடிக்கக்கூடிய சுக்கிரனால் என்ன பலனை பெறுவீங்களோ தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களும் இதை பார்க்கட்டும், இதை தெரிஞ்சுக்கிட்டும், இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.